பின்வரும் சமன்பாடுகள் ஒவ்வொன்றும் அவற்றிற்கெதிரே கொடுக்கப்பட்டுள்ள வகைக்கெழு சமன்பாட்டின் தீர்வாகும் என காட்டுக. ஓகே, ஸோ இது வந்து நம்மளுடைய வகைக்கெழு சமன்பாடு, இது வந்து அதனுடைய தீர்வு, இது வந்து நம்மளுடைய வகைக்கெழு சமன்பாடு, இது வந்து அதனுடைய தீர்வு அப்படின்னு சொல்லி நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. நமக்கு ஒண்ணு தெரியும், என்ன தெரியும் அப்படின்னா x square minus 2x plus 1 is equal to 0. இது வந்து என்னது? ஒரு சமன்பாடு. இந்த சமன்பாட்டுக்கு வந்து என்னது? x is equal to 1 அப்படிங்கிறது ஒரு தீர்வாகுமா அப்படின்னா நம்ம எப்படி சோதிப்போம்? எக்ஸுக்கு பதிலாக இதை வந்து சப்ஸ்டியூட் பண்ணுவோம், கரெக்டா? ஸோ அதே தான் என்னது இங்க வந்து என்னது 1 ஸ்கொயர் மைனஸ் 2 பெருக்கல் 1 பிளஸ் 1 is equal to 0. இங்க வந்து என்னது 1 ஸ்கொயருங்கிறது 1 மைனஸ் 2 பெருக்கல் 1ங்கிறது 2 பிளஸ் 1 is equal to 0. So இங்க என்னது 1 பிளஸ் 1ங்கிறது 2, 2 மைனஸ் 2 0. ஸோ 0 is equal to 0. இந்த சமன்பாடு என்னது அப்படியே சரியா இருக்குது, அதனால இது வந்து ஒரு தீர்வு. இப்போ x is equal to 2 அப்படிங்கிறது இதுக்கு தீர்வா இருக்குமா அப்படிங்கிறது எப்படி சோதிப்போம் நம்ம? இங்க 2 ஸ்கொயர் மைனஸ் 2 பெருக்கல் 2 பிளஸ் 1 is equal to 0. Okay, so 2 square அப்படிங்கிறது 4 மைனஸ் ஈரெண்டா 4 plus 1 is equal to 0. Okay, so இங்க 4 மைனஸ் 4ங்கிறது 0 ஆயிரும். ஸோ 1 is equal to 0. So இது வந்து என்னது ஒரு முரணான கூற்று. அந்த காரணத்தினால இது வந்து என்னது தீர்வு கிடையாது, இது ஒரு தீர்வு. ஓகே, ஸோ இதே மெத்தட்ல தான் வந்து நம்ம வந்து கண்டுபிடிக்க போறோம். அதாவது இந்த வேல்யூவை இங்க சப்ஸ்டியூட் பண்ண போறோம். இங்க என்னெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படுது? இங்க எக்ஸ் தேவைப்படுது, ஒய் டேஷ் தேவைப்படுது, ஒய் தேவைப்படுது. ஸோ ஒய் கொடுத்துருக்குறாங்க, எக்ஸ் நமக்கு தெரியும், ஒய் டேஷ் மட்டும் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ இங்க ஒய் டேஷ் is equal நமக்கு என்னது 2 எக்ஸ் ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? 2x கிடைக்கும். ஸோ ஒய் டேஷ் அப்படிங்கிறது என்னது 4x. So இங்க லெஃப்ட் ஹேண்ட் சைடு, ஓகே, இது ஈக்குவேஷன் 1 அப்படின்னு எடுக்கலாம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு என்னது நமக்கு இங்க எக்ஸ் பெருக்கல் ஒய் டேஷ். ஸோ எக்ஸ் பெருக்கல் y dash this is equal to x பெருக்கல் 4x this is equal to 4x square. இப்போ ரைட் ஹேண்ட் சைடு என்னது நமக்கு இங்க 2y. So 2 பெருக்கல் y this is equal to 2 பெருக்கல் ஒய்ங்கிறது என்னது 2x square. So this is equal to 4x square. இங்க என்ன கிடைச்சிருக்கு நமக்கு? LHS is equal to RHS. எனவே y is equal to 2x square என்பது x y dash is equal to 2yயின் தீர்வாகும். இப்போ நாம ரெண்டாவது பார்ட்டை பார்க்கலாம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து y double dash minus y is equal to 0 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதனுடைய தீர்வு வந்து என்னது y is equal to a e power x plus b e power minus x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகே, இங்கே நமக்கு y double dash இருக்குது, அதனால நம்ம வந்து ரெண்டு டைம் டிஃபரன்ஷியேட் பண்ணி அந்த வேல்யூவை கண்டுபிடிக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒய் டேஷ் கண்டுபிடிக்கலாம். இதை வந்து என்னது முதல்ல டிஃபரன்ஷியேட் பண்றேன். ஏ வந்து மாறிலி அதை அப்படியே வச்சுக்கிறேன். இ பவர் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணால் இ பவர் எக்ஸ் தான்.
Plus b e power minus x differentiate பண்ணால் minus e power minus x. Okay, இப்போ வந்து என்னது அடுத்த differentiation y double dash this is equal to இங்கே a தான், e power x differentiate பண்ணால் e power x அப்படியே இருக்கும். இங்கே வந்து என்னது மைனஸ் b இருக்குது. மறுபடி e power minus x differentiate பண்ணால் நமக்கு minus e power minus x கிடைக்கும். So this is equal to a e power x minus into minus plus b e power minus x. So y double dashங்கிறது என்னது இது நம்ம வந்து இங்கே வெரிஃபை பண்ணிக்கலாம். Left hand side is equal to y double dash minus y. So y double dash minus yங்கிறது என்னது, y double டேஷும் y வந்து சமமாக இருக்க காரணத்தினால அதனுடைய வேல்யூ வந்து 0. So this is equal to our right hand side value. So LHS is equal to RHS. எனவே நம்ம கொடுத்துருக்கிற y அப்படிங்கிற வேல்யூ வந்து என்னது இந்த சமன்பாட்டுக்கு தீர்வாகும். அதை வந்து நிரூப சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து நம்ம ப்ரூவ் பண்ணிட்டோம்.